இடம், கடவுளை வழிபடக்கூடிய இடம், கடவுளை நேசிக்கக்கூடிய மக்கள், கடவுளை நேசிக்கக்கூடிய தலைவர் முன்னாடிதான் விஸ்வகர்ம சமுதாயம் இருக்கும். எந்த கட்சி கடவுளை நம்புது? எந்த கட்சி ஆன்மீகத்துடைய ஆட்சி நடக்குது? புரட்சி தலைவர் காலத்திலிருந்து, புரட்சி அம்மாவுடைய காலத்திலிருந்து இன்றைக்கு எடப்பாடி காலம் வரைக்கும் ஆன்மீக ஆட்சி நடத்தக்கூடிய வல்லமை உள்ள கட்சி அதிமுக தான். ஆரம்பம் சொல்ல சொன்னாரு, சாமியே இல்லைன்னு சொல்றேன், கல்லுன்னு சொல்றவனை நம்பாத, தூக்கி எரிஞ்சிருங்க. ஆன்மீக ஆட்சி நடத்தக்கூடிய பின்னால் நம்ம இருக்கணும், நன்றியோடு இருக்கணும். ஏன்னு சொன்னா நம்ம வந்து கோயில்களை கட்டியவர்கள். ராஜராஜ கட்டின அந்த கோயிலை கட்டின ராஜராஜ சோழன் கட்டினார்னு சொல்றோம். ராஜராஜ சோழன் மேற்பார்வையில கட்டினது யாரு? விஸ்வகர்மா. அதுக்காகத்தான் அந்த சிற்பியை வந்து வெத்தலை போட்டு துப்பும் போது ராஜராஜ சோழன் போய் கோலை கட்டினான். மன்னன் தச்சரு இதுல சிற்பியை இதுல துப்புங்கன்னா மன்னா நீங்களா இருந்தாங்க. அதே மாதிரி வந்து மருதுபாண்டியர்கள் தேர செஞ்சு தேர காளையார் வச்சு விட்டான்னு சொல்றான். அது செஞ்சது யாரு? குப்பமுத்து ஆசாரி. காளையார் கோயில் தேரை செஞ்சது குப்பமுத்து ஆசாரி. வரலாற்றுல வந்து தேர் செஞ்சது யாருன்னா நம்ம தான், கோயில் கட்டினது யாருன்னா நம்ம தான். இன்னைக்கு பல பேர் பல சமுதாயம் சேர்ந்தவங்க பல வேலைக்கு வரலாம். இருந்தாலும் ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். தாலி வந்து பெரிய வீட்டுல பூரா பாருங்க, நம்ம கவுண்டர் சமுதாய வீட்டுல கூட உண்டு, எங்க பக்கம் நாடார் சமுதாய வீட்டுல உண்டு. மூணு தங்கத்தை வந்து பிள்ளைக்கு நகை போட்டு கொடுக்குறது வந்து மார்வாடி கடையில போய் வாங்குவாங்க. ஆனா தாலியை மட்டும் தங்கத்தை ஆசாரி வீட்டுல செய்வாங்க. ஏன் தெரியுமா? அவன் தான் வந்து தாலிய கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சு காமாட்சி படத்தை வச்சு கொஞ்சம் கொஞ்சமா உரு ஏத்தி உரு ஏத்தி நல்ல வேஷ்டி கட்டி சாமி கும்பிட்டு பட்டையில உட்காந்து ஊதி ஊதி 10 நாளா தாலியை செஞ்சு பக்குவமா வீட்டுக்கு வரணும். அதனால தாலி மட்டும் நம்ம கிட்ட தாலி வாங்கி போய் கட்டின தாலி தான் ஏன் நல்லா நல்லபடியா வாழ்றாங்க. மார்வாடியில தாலி வாங்கினா டைவர்ஸ் தான் போய் நிற்கும். நீங்க மார்வாடி கடையில போய் தாலி வாங்குங்க, பெரும்பாலும் டைவர்ஸ் போய் நிற்கும். இல்லைன்னா கோயில மாட்டு தாலி போட சொல்லுவாங்க. அப்ப நம்ம விஸ்வகர்ம சமுதாயத்துக்கு அது மரியாதை என்ன தெரியுமா? நாம வந்து சிற்பி வந்து ஒரு சிலைக்கு மேல ஒரு கடவுளை அடிக்கும் போது அது மேல உட்கார்ந்து அடிக்கிறோம். சிற்பம் கொடுத்து போய் பார்த்தா தெரியும். அப்ப கடவுள் மட்டும் நம்மளைத்தான் கடவுள் சகோதரன் இருக்கிறான், பிள்ளையா இருக்கிறான். ஒரு பிள்ளை வந்து தாயுடைய தலையில உட்காரலாம், தாய் கோவப்படாது. தாயை போய் கால் எட்டி வீசிடலாம், கோவப்படாது. அது மாதிரி கடவுள் மேல உட்கார்ந்துக்கிட்டு அந்த சிலையை அடிக்கக்கூடிய சிற்பி யாருன்னு சொன்னா அது விஸ்வகுலத்துல பிறந்த விஸ்வகர்மா. அதனால விஸ்வகர்மா வந்து நம் சமுதாயத்தை பொறுத்த மட்டில் யார் பக்கம் நிற்கிறாங்களோ அவங்க நிச்சயமா வந்து ஆளக்கூடிய தகுதியை தொடர்ந்து வருவாங்க.
புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் காலத்துல விஸ்வகர்ம சமுதாயம் முழுமையா ஒரு 80% மேல விஸ்வகர்ம சமுதாயம் அதிமுக ஆதரவு. அம்மாவுடைய காலத்திலே அப்படிதான். இன்னைக்கு எடப்பாடி காலத்துல ஆரம்ப என்ன சொன்னாரு, எம்கேடி தியாகராஜ பாகவதருக்கு மணிமண்டபம் வைக்கணும் அப்படின்னு. உடனே நான் எஸ்பி வேலுமணி போன்றவர்கள், தங்கமணி போன்றவர்கள் சொன்னேன். முதலமைச்சர் பார்த்து மனு கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் போய் தான் முதலமைச்சர்கிட்ட மனு கொடுத்தோம். இன்னும் கூட ஒரு 5000 பேர் வந்தாங்க. போய் வந்து போய் மனு கொடுத்த உடனே 1 110 விதியில எம்கேடி தியாகராஜ பாகவதருக்கு திருச்சியில மணிமண்டபம் நான் கேட்டதை கொடுத்தாரு. யார்? எடப்பாடியாரு. நீங்க வந்து சில பேர் சொல்லுவாங்க நம்ம சமுதாயத்துல வேற ஏதாவது செய்யலாம், இதெல்லாம் செய்யலாம். நீங்க என்ன சொல்றீங்களோ சொன்னா தான் செய்ய முடியும். ஒன்ன கேட்டுக்கிறேன், எஸ்பி வேலுமணி இருக்காரு. கோயம்புத்தூர்ல இருக்கிற விஸ்வகர்ம சமுதாய மக்களை கேட்கிறேன், உங்களுக்கு ஒரு பாதுகாப்பா இல்லை? மிகப்பெரிய பாதுகாப்பு. நீங்க விஸ்வகர்ம சமுதாயத்துல வந்து சமுதாயத்துக்காரங்க வந்து நகை வச்சிருக்கீங்க, பொற்கொள்ளர் இருக்கீங்க. ஒரு பிரச்சனைன்னு சொன்னா என்கிட்டயே ரொம்ப பேர் பேசியிருக்காங்க. நம்ம எஸ்பி வேலுமணி இருக்கிறது நமக்கு பெரிய பலங்க, நம்ம பெரிய பலங்க, மொத்தத்துல கோவை மாவட்டத்துக்கே பலங்க அப்படின்னா என்னன்னு கேட்டேன். இந்த கோவை மாவட்டத்துக்குள்ள யாரும் அத்தை மீறி வந்து ஒரு பெரிய அரண் மாறிங்க, காவல்கார மாறிங்க, காவல் மாறிங்க இந்த கோவைக்கேவும். அந்த அளவு எந்த சமுதாயமா இருந்தாலும் அவரை அரவணைச்சு சென்று, அதுவும் நம்ம சமுதாய மக்களை ரொம்ப அரவணைப்பா வச்சுக்கிறாரு, பக்குவமா பேசுறாரு. அது அது ரொம்ப நான் கூட சில நேரம் தடுப்புன்னு பேசுவேன். இவர் எப்பயும் பக்குவமா கோவப்பட்டு நான் பார்த்ததே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் இவரோட இளைஞர் மாவட்ட தலைவரோட இருந்திருக்கேன். பவர்ஃபுல் அம்மாட்ட வந்து அம்மாவுடைய வலது கரத்தில் இருக்கக்கூடிய 5 பேர்ல ஒரு ஆள் இருந்தாரு. இன்னைக்கு இருக்காரு எடப்பாடி காலத்துல. ஆனா அதே நிலைமை, அதே நிலை, அதே பேச்சு, அதே பக்குவம், அதே பெருந்தன்மை அத்தனை வந்து இருக்கு. அதனால வந்து இவரை போன்றவர்கள் இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துகிட்டது நம் சமுதாயத்திற்கு அதிமுக அங்கீகாரம். நம்முடைய நிகழ்ச்சிக்கு ஒரு வாரத்தை முதலமைச்சர்கிட்டே சொல்லிட்டார் எடப்பாடி, எனக்கு இந்த நிகழ்ச்சி இங்க இருக்கு அப்படின்னு. இங்க வந்து பார்த்தா வாழை கொடுத்துருக்காங்க. சாயங்காலம் விளையாட்டு, சாயங்காலம் தொண்டாமுத்தூர்ல ஒரு விளையாட்டு மைதான ஒரு இடத்துல கோயில் கடல்ல, கோயிலுக்கு சம்பந்தம் இல்லாத ஸ்டாலின் இருக்கு. அவர் கோயிலுக்கு போக மாட்டார், திருநீரை பூச மாட்டார், சாமியை வணங்க மாட்டாரு, கிண்டல் பண்றாரு. அவர் எதுக்கு கோயில் கடல்ல போய் மீட்டிங் போறாரு? அதுக்கு தான் ஒரு பொம்பளை பூ முடிஞ்சிச்சு, ஏன் வந்து கேட்டுச்சு. நீ ஏன் வந்து நீ ஏன் சாமியை போட வேண்டியது பெருமாள் கோயில் வாசல் அடைச்சு கூட்டம் போட்டீங்கன்னு கேட்டு. இது தப்பா? அதுக்கு போய் அடிச்சிருக்காங்க. என்ன விளைவு நடக்குதுன்னு பாருங்க. ஒரு பொம்பளை போய் அடிக்கிறது பத்தி இதே தொழிலா போச்சு. அண்ணாவுக்கார யாரும் கை நீட்டி பொம்பளையிலையோ ஆம்பளையோ ஒரு தொழில் பண்ணக்கூடிய வியாபாரம் எங்கேயா கடமை நடக்குதா? எங்கேயாவது பொருட்கள்கிட்ட போய் யாராவது அண்ணாவுக்கார மிரட்டி காசு கேட்கறாங்களா? எங்கேயாவது வழிப்பறி நடக்குதா? எங்கேயாவது ஒரு தப்பு தான் நடக்குது இந்த ஆட்சியில, அண்ணாதிமுக ஆட்சியில, எடப்பாடி ஆட்சியில? எல்லாரும் சௌரியமா இருக்கும். அவங்க வேலை யாரை பார்க்கணும்? திறமை இருக்கிறா, பிழைக்கிறா, முன்னேறான். அதனால ஆரம்பம் சொன்ன மாதிரி மாநாடு 14ஆம் தேதி பிப்ரவரி சொன்னாரு. மாநாட்டுக்கு நானும் எஸ்பி வேலுமணி உறுதியா வரை உங்க சார்பில் எஸ்பி வேலுமணி அவர்கள்ட்ட நான் கேட்கிறேன். அவரை கூட்டு வரேன். பெரும்பாலும் நடத்துங்க அந்த மாநாட்டுல உங்களுடைய முடிவு என்ன இருக்குன்னு எனக்கு தெரியும். நீங்க என்ன அறிவிக்க போறது எனக்கு தெரியும். அதிமுக ஆட்சி எடப்பாடி தலைமையில் மீண்டு வருவதற்கு நாம் ஒரு அணில் போல உழைக்க வேண்டும்.
நம்ம புலி போட்டு பாடுற அணில் போல இந்த ஆட்சிக்கு பக்கபலமாக நாம் உழைத்து இந்த ஆட்சிக்கு நாம் ஒரு படிக்கல்லாக இருக்க வேண்டும். இந்த ஆட்சி அமைவதற்கு எடப்பாடியார் தலைமையில் மீண்டும் 2001 ஆட்சி அமைவதற்கு நாம் படிக்கல்லாக விஸ்வகர்ம சமுதாயம் இருந்தது என்ற ஒரு பெருமையை நாம் பெற வேண்டும். அதற்காக நீங்கள் உழைக்க வேண்டும். உங்களுக்கு தேவை தனிப்பட்ட முறையில் எனக்கு என்ன செய்தாரு, எனக்கு என்ன செய்தாரு யார் கேட்காங்க, சமுதாயத்துக்கு என்ன செஞ்சாங்க கேளுங்க. சமுதாயத்துக்கு நீங்க காலேஜ் நடத்துங்க, ஒரு காலேஜ் ஆரம்பிக்க இப்போ பெண்ணகத்தில் ஒரு காலேஜ் ஆரம்பிச்சார் நம்ம டாக்டர் கனகராஜ் சார். நர்ஸ் காலேஜ் நான் தான் பெருமை சார் கொடுத்தேன் அவங்க முதலமைச்சர் சொல்லி. அது மாதிரி நீங்க ஏதாவது ஆரம்பிக்க எஸ்பி வேலுமணி அவர் சார் தலைவரை பாருங்க, உடனே அவங்களுக்கு பெருமை கொடுப்பாரு. சமுதாய வளர்ச்சிக்கு நீங்க என்ன கேட்டாலும் நாங்கள் செய்து கொடுப்போம். அதுபோல சமுதாயத்தில் கோயில் கட்டினீங்கன்னா நாங்கள் நன்கொடை தான் கொடுக்க முடியும். வேற என்ன செய்ய முடியும்? இதான் நன்கொடை கொடுக்க முடியும், நான் கொடுக்க முடியும், தலைவர் கொடுக்க முடியும், இங்க இருக்கிற நம்முடைய அம்மன் அர்ச்சனை கொடுக்க முடியும், எல்லாம் செய்ய முடியும். அம்மன் அர்ச்சனைலாம் பார்த்தீங்கன்னா நம்ம சமுதாயத்தில் உள்ள ஆள் மாதிரியே நான் கொஞ்சம் பேசுகிற ஆள். ஏன்னா அவரெல்லாம் வந்து நீங்க வந்து நான் என்ன சொல்றேன், நமக்கு உழைக்கக்கூடிய 5 வருஷம் உழைக்கிறாங்க. நம்ம நன்றி காட்ட போறது ஒரு நாள் ஒரு நிமிஷம் தான். அந்த ஒரு நாள் ஒரு நிமிஷத்தை வந்து நம்ம சரியா காட்டணும். எல்லோரிடத்திலும் நம்முடைய கருத்துக்களை, இந்த ஆட்சியுடைய சிறப்புகளை, எடப்பாடியுடைய ஆட்சியுடைய திட்டங்களை, சிறப்புகளை நீங்களும் சொல்லுங்க. நாம் நீ கொடுக்கின்ற ஆதரவு என்பது ஒரு ஆன்மீகத்துக்கு கொடுக்கின்ற ஆதரவு, ஆன்மீக ஆட்சிக்கு கொடுக்கின்ற ஆதரவு. ஆரம்ப சொன்னார் சண்முகநாதன் சொன்னாரு, ஆன்மீகத்தை வழிநடத்தக்கூடிய ஆட்சிக்கு நாம் என்றைக்கும் பக்கபலமாக இருப்போம் என்று சொன்னாரு.